கரோதி வாசாலம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். நாமஸ்ரேஷ்டம் மனுமபி சச்சிபுத்திரம் அத்திர ஸ்வரூபம் ரூபம் தஸ்யாகிரஜம் உருபுரி மாதுரிம் கோஷ்டவதிம் ராதாகுண்டம் கிரிவரமஹோ ராதிகா மாதவாசம் பிராப்தோ யஸ்ய பிரதீத்வ ஸ்ரீகுரும் தம் நட்டோஸ்மி. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து, அத்தியாயம் எழுபத்தி எட்டு, தண்டவக்கரன் விதூதரன் மற்றும் ரோமஹர்ஷணர் வதம். இதுல கிருஷ்ணர் பலராமர் ரெண்டு பேருமே வந்து வதம் செய்யறாங்க. அந்த வதம் செய்யறதுல தண்டவக்கரன் விதூதரனை வந்து கிருஷ்ணர் கொல்றார், ரோமஹர்ஷணரை வந்து பலராமர் கொல்றார். சிசுபாலன் கொன் கொல்லப்பட்டான், சால்வனும் கொல்லப்பட்டான். அதனால சால்வனுடைய நண்பனாகிய தண்டவ தந்தவக்கரன், சில நேரத்துல அது தமிழ்ல தந்த அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு, ஆனா தண்டவக்கரன் தான் சொல்றாங்க. தண்டவக்கரன் என்ன செஞ்சான், கிருஷ்ணரோட சண்டை போடணும் கொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மதுரா கிட்ட வரான். இப்ப கிருஷ்ணர் துவாரகையில தான் சால்வனை கொன்றார். அதனால துவால துவாரகையில சால்வனுடைய வதம் முடிஞ்ச உடனே துவாரகைக்குள்ளவே போல, அப்புறம் என்ன பண்ணார், நேரா இங்க மதுராக்கு வந்துட்டார். மதுரால வந்து தண்டவக்கரனை வதம் செய்ய வேண்டும். அவன் என்ன பண்றான், தண்டவக்கரன் மதுரா வாசல்லே ஒரு அலை மாதிரி நிக்கிறான், மிகப்பெரிய அசுரன். அப்ப பகவான் என்ன பண்ணார், கதை எடுத்தார். கதை எடுத்து கொஞ்ச நேரம் சண்டை போடுறார். கொஞ்ச நேரம் லீலை பண்ணிட்டு அப்புறமா வந்து என்ன பண்றார், சண்டை போடும் போதே பகவான் வர்றதை பார்த்த உடனே தண்டவக்கரனுக்கு ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்னா, உம் நம்ம பா நம்ம சொல்லுவோம்ல, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துடுச்சுன்னு, அந்த மாதிரி தண்டவக்கரன் அகோபாகியம் அகோபாகியம், என்ன பாக்கியம் என்ன அதிர்ஷ்டம், எனக்கு முன்னாடி நீயே வந்துட்ட. வெளியே பேசும்போது எதிரி மாதிரி பேசுறான், ஆனா உண்மையில தண்டவக்கரன் பகவானுடைய நித்திய சேவகன். அதனால பகவானே வந்துட்டியா, சீக்கிரமா என்னை போட்டு தள்ளிடு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றார். தண்டவக்கரன் யாரு அப்படின்னு பார்க்கும்போது, தண்டவக்கரனுடைய அஹ் அம்மா வந்து ஸ்ருத்ரஸ் ஸ்ருது ஸ்ருதஸ்யா ஸ்ரு சுதஸ்ரவா சுதஸ்ரவா அப்படின்றவங்க வசுதேவருடைய தங்கச்சி. அதனால அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா அத்தை மகன். இங்க ஆங்கிலத்தில இருந்து தமிழ் மொழிபெயர்ப்பு பண்ணும்போது மக்கள் வந்து கசின் அப்படின்னு பண்ணுவாங்க, செகண்ட் கசின் ஃபர்ஸ்ட் கசின் அப்படின்னு பண்ணுவாங்க. அதனால இங்க மொழிபெயர்க்கிறவங்க ஒன்று விட்ட சகோதரன் அப்படின்னு போடுறாங்க. ஆனா அத்தை மகன். நாமெல்லாம் ஒன்று விட்ட சகோதரன்னு சொல்ல மாட்டோம் அத்தை மகனை தமிழ் பாரம்பரியத்துல. ஆனா அந்த வட மற்ற இடங்கள்ல எல்லாம் அது சகோதரன்னு தான் சொல்றாங்க அத்தை மகனை கூட. அதனால இங்க மொழிபெயர்ப்புல அப்படி பண்ணியிருக்காங்க, நீங்க வந்து புரிஞ்சுக்க வேண்டியதுதான். தண்டவக்கரன் வந்து அத்தை மகன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கிருஷ்ணா நீ வந்து என்னுடைய என்னுடைய சொந்தக்காரனா இருந்தா கூட என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் நீ தீங்கு இழைச்சிருக்கிற, இப்ப என்கிட்டயும் சண்டை போட வர, ஆஹ் வா உன்னை நான் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இங்க வந்து அந்த வார்த்தைகள்லாம் அவன் பயன்படுத்துற வார்த்தைகளுக்கு வந்து ஆச்சாரியர்கள் பொருள் கூறும்போது அமந்த மந்த அப்படின்னா மந்த புத்தி உடனே அமந்தனே அப்படின்னு சொல்றது வந்து மந்த புத்தி இல்லாத அறிவாளியே நான் கொள்ளலாம். அமந்தன்ற வார்த்தைக்கே வந்து நீ வந்து மூடர் அல்ல, ஆமந்த மூடர் அல்ல, சக்தி வாய்ந்தவர் நீங்கள் அப்படின்ற பொருளை வந்து ஆச்சாரியர்கள் கொடுக்குறாங்க. அப்புறம் மேலும் சொல்றான், புத்தியற்றவனே, என்னுடைய நண்பர்களுக்கு கடமைப்பட்டுள்ள நான் உறவினன் போல வேடம் பூண்டுள்ள என் எதிரியும் எதிரியும் தேகத்தில் உள்ள ஒரு வியாதி போன்றவனுமான உன்னை கொல்வதன் மூலம் அவர்களுக்கு நான் பட்டுள்ள கடனை அடைந்தவனாகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுலயும் வந்து ஆச்சாரியர்கள் வந்து மிக அழகமான அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. முக்கியமா இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில கூட சில நேரங்கள்ல நெருங்கிய உறவாக இருக்கும், ஆனா அவங்க வந்து மிகப்பெரிய தொல்லையை கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு உதாரணம் உண்டு. என்ன உதாரணம்னா, இப்ப நம்ம கையில நகை சுத்தி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கைய நகை சுத்தி வந்ததுன்னா நகை சுத்திய நான் சரி பண்ணணும், அந்த நோயை சு சரியாக்கணும். இல்லைன்னா நகத்தையே எடுக்க வேண்டி வரும், இல்ல விரலையே கட் பண்ண வேண்டி வரும். விரலை கட் பண்ண முடியாதே, ஏன்னா விரல் எனக்கு வேணுமே. அது போல உறவினர்கள் வந்து எதிரிகளாக மாறினா வேற வழி இல்லை அப்படின்னு தண்டவக்கரன் சொல்றான். அது கிருஷ்ணர் சொல்ல வேண்டியது, அவன் தண்டவக்கரன் சொல்றான். ஆனா இங்க ஆச்சாரியர்கள் புத்தி இல்லாதவனேன்னு சொல்றதுக்கு இவங்க புத்தி மிகவும் உன்ன மாதிரி ஒரு புத்திசாலி யாரும் இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாங்க. சமஸ்கிருத மொழியில ஒரு அழகு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை வந்து ஒரு வார்த்தைக்கு பல மொழிபெயர்ப்புகள் உண்டு, ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. சமஸ்கிருத மொழியினுடைய சிறப்பு நிறைய இருக்கு. அதனால இவர்கள் என்ன சொல்றாங்க, இவன் திட்டுற மாதிரி திட்டினாலும் அது பகவானுக்கு வந்து புகழாக தான் போகுது. அதனால இவங்க வந்து எப்படி மொழிபெயர்க்கிறாங்கன்னா, கிருஷ்ணரை அறிவதன் மூலம் ஒருவன் தனது எல்லா நண்பர்களையும் முக்தி செய்ய முடியும். இப்ப இவன் கிருஷ்ணரை அறிந்து தன் நண்பர்களெல்லாம் இப்ப முக்தி செய்யறதுக்கு முயல்கிறான், உண்மையில நண்பர்களுக்கு நல்லது செய்யறான் அப்படின்னு இவங்க வந்து மொழிபெயர்க்கிறாங்க. அப்புறமா கிருஷ்ணரை கடுமையான சொற்களால பகவான் பகவான அவன் திட்டுறான். திட்டும் போது கூட பகவான் வந்து பொறுமையா இருக்கிறார்.
தண்டவக்கரன் தண்டவக்கரன் என்ன பண்றான், ஒரு கதை எடுத்து பகவானை அடிக்கிறான். பகவான் என்ன பண்ண முடியும்? கதையெல்லாம் உலகமே அவர் அடிச்ச உலகத்தையே தாங்கக்கூடியவர், இருக்கிறதுல மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர். அவரை நீ எதுல அடிச்சாலும் என்ன பண்ண முடியும்? கதையில அடிச்சா கூட பூ போட்ட மாதிரி இருக்கும் பகவானுக்கு. அது அவரை ஒண்ணும் பண்ணல. அவரு அதுக்கு ஒண்ணுமே, அவர் ஒரு தூசு பட்டா கூட ஒண்ணும் தூசு பட்டா நமக்கு ஒண்ணும் ஆகாத மாதிரி அவர் வந்து சாதாரணமா நிக்கிறார். உடனே பகவான் சரி இவனை வந்து சரியா போட்டு தள்ளணும், இவனை கொல்ல வேண்டும் என்பதற்காக அவனை வந்து கதையில அவர் திரும்பி அடிக்கிறார். அவனால தாங்க முடியல, அவன் வந்து இறந்து போகிறான். இறந்து போனப்ப அவனுடைய சிசுபாலன் வதத்துல நடந்த மாதிரியே ஒரு வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒளி அந்த அசுரனின் உடலில் இருந்து வெளிப்பட்டு அனைவரும் பார்த்து கொண்டிருக்கையில் பகவான் கிருஷ்ணரிடம் புகுந்தது. இதுக்கு ஆச்சாரியர்கள் சொல்ற விளக்கம் என்னன்னா, அந்த மாதிரி வெளியே தோன்றினாலும் தண்டவக்கரன் ஒரு சாருபியம் சாருபியம் மோட்சத்தை முக்தியை அடைந்தான் அப்படின்றதுதான். இப்ப இதுக்கப்புறம் தண்டவக்கரனுடைய சகோதரன் ஒருத்த ஒரு ஒருத்தர் இருக்கிறான், விதுதரன். விதுதரன் அப்படின்றவன் அவனும் வரான் பகவானுடன் சண்டை போடுறதுக்கு. சண்டை போட்ட உடனே பகவான் வந்து அவனை சுலபமா சுலபமா அவனை வந்து ச சக்கரத்தை விட்டு அவனை கொன்று விடுகிறார். சால்வனை கொன்னுட்டார். சௌபவன சௌபவன விமானத்தை வச்சிருந்த சால்வன் ஒழிஞ்சான், தண்டவக்கரன் ஒழிஞ்சான், விதுதரன் ஒழிஞ்சான். இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற இப்ப அஹ் மேல்லோகத்துல இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகள்லாம் ஒரு ஒரு வரப்பிரசாதம் பெற்றவர்கள் என்னன்னா, பகவான் எப்பெல்லாம் வந்து அவதாரம் எடுத்து வந்து ஏதாவது செய்யும் போது அவர்கள் எல்லாம் பகவானுடைய லீலைகளை பார்க்க முடியும். அதனால லீலைகளை பார்த்து கொண்டு அவர்கள் வந்து பூ தூவி கொண்டிருக்கிறார்கள், ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை அசுரர்கள்லாம் மடிஞ்சா முக்கியமா இந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்திரனை சார்ந்தவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். எல்லா பேய்களும் ஒழிஞ்சது, எல்லா தொல்லை தரக்கூடிய அசுரர்கள்லாம் ஒழியும் போது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்ப பகவான் என்ன பண்றார், ஆஹ் பொதுவா இப்ப பொதுமக்கள்லாம் பார்த்தாங்கன்னா பகவானும் சண்டையில தோத்துருவாரா அப்படின்ற எண்ணம் சாதாரண மக்களுக்கு உண்டு. ஆனா உண்மையாக பக்தர்கள்லாம் பகவானை புரிஞ்சு கொள்ளும் போது பகவானை யாராலையும் தோற்கடிக்க முடியாது. அவர் அஜித், ஆ ஜீத் அப்படின்னா ஜீத்னா வெல்ல வெல்லுதல், அஜித்னா அவர் வெல்லப்பட முடியாதவர். அதனால அனைத்து யோக சக்திகளுக்கும் ஈஸ்வரருமான லோக நாயகருமான பரமபுருஷருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்பொழுதும் வெற்றியுடையவர். மிருக பார்வையை உடையவர்கள் மட்டுமே சில சமயங்களில் அவர் வெல்லப்படுகிறார் என்று நினைக்கிறார்கள். பகவானை யாரும் வெல்ல முடியாது, மிருக பார்வை உடையவங்களுக்கு தான் அவர் வெல்லப்படுறாருன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி இந்த பதினாறாவது ஸ்லோகத்துக்கு இந்த பக்தர்கள் வந்து ஹிருதயானந்த கோஸ்வாமியும் ஆஹ் இன்னொருத்தர் யாரு, கோபி பரணதன பிரபு, ஏன்னா இதுக்கெல்லாம் பொருளுரை இந்த ரெண்டு பேர் தானே எழுதினாங்க. கோபி பரணதன பிரபுவும் ஹிருதயானந்த கோஸ்வாமியும் மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை எழுதுறாங்க. இதை நீங்க கவனமா படிக்கணும். ஏன்னா இது வந்து இந்த அத்தியாயத்தினுடைய மிக மிக முக்கியமான ஸ்லோகம். இதுக்குரிய பொருளுரை அதை விட முக்கியமானது. பொருளுரையில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பத்ம புராணத்தையும் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூராரனுடைய பொருளுரையையும் எடுத்து விளக்க உரைகளை எடுத்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. என்ன என்ன விஷயத்த கொடுக்குறாங்கன்னா, கிருஷ்ணர் இந்த வதத்துக்கு அப்புறம் மதுரால தண்டவக்கரனையும் விதூதரனையும் கொன்ற பிறகு, ஆஹ் இப்ப பாகவதம்ல வந்து கிருஷ்ணர் விருந்தாவனம் போனதா காட்டவே இல்லை, திரும்ப போய் விரஜவாசிகளை சந்தித்ததாக காட்டல. ஆனால் ரூப கோஸ்வாமியும் மற்ற ஆச்சாரியர்களும் பல நூல்களை எழுதினாங்க இல்லையா, அதுல அதுல ஒரு நூல், அதுல அதன்படி கிருஷ்ணர் விருந்தாவனத்துக்கு போய் இரண்டு மாதங்கள் தன்னுடைய தாய் தந்தையர் தன்னுடைய பிரியமான சகிகளோட இருந்து ஆடி பாடி மகிழ்ந்து அவர்கள் அனைவரையும் அதே தேகத்தோட கோலோக விருந்தாவனத்துக்கு அனுப்பினார் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றின விவரங்கள் வந்து இங்க எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் வரைக்கும் பொதுவா அந்த பாகவதம்ல கிருஷ்ணர் மீண்டும் விருந்தாவனம் செல்லவே இல்லை அப்படின்னு தான் போட்டிருக்கு. ஆனால் மீண்டும் அவர் விருந்தாவனம் சென்று விருந்தாவன வாசதி வாசிகள்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு பக்தரும் கிருஷ்ணரோட லீலை புரிய வந்த, இப்ப பாண்டவர்கள்னு எடுத்துக்கலாமே, பாண்டவர்களை பற்றி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பேசும்போதும் ஒரு விஷயத்த சொல்றாங்க, ஆச்சரியமா இருக்கும். பாண்டவர்கள் கூட ஆன்மீக உலகை அடையவில்லைன்னு சொல்றாங்க. ஒரு ஆச்சரியமா இருக்காதா? ப பகவத்கீதை வந்து அர்ஜுனனுக்கே சொல்றாரு கிருஷ்ணர். பகவத் பகவத்கீதை கேட்ட முதல் மாணவனே பகவான் கிட்ட போலன்னா நமக்கெல்லாம் எதனா நம்பிக்கை உண்டா? அர்ஜுனன் போகவே இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மகாபாரதத்துல என்ன ஒரு வருது, நீங்க மகாபாரத முடிவை வந்து கவனமா பாத்தீங்கன்னா, ஆஹ் மகாபாரத முடிவுல வந்து திரௌபதியும் பன் ஐந்து பாண்டவர்களும் ஒரு மலை இமயமலை நோக்கி நடப்பாங்க. முதல்ல திரௌபதி விழுந்து செத்துருவா. அப்படி படிப்படியா படிப்படியா நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன், யுதிஷ்டர். யுதிஷ்டர் வந்து சொர்க்கலோகத்துக்கு போவார், நரகத்தை பார்ப்பார், அப்புறம் சொர்க்கத்தை பார்ப்பார், அப்படின்லாம் கதை வரும். உண்மைதான் அது. அப்புறம் இவங்க எல்லாம் போய் சொர்க்கத்துல சேருவாங்க. அப்போ இந்த ப இந்த பாண்டவர்கள் சொர்க்கத்துக்கு தான் போனாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இல்லையா? அதன்படிதான் சில ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இவர்கள்லாம் ஆன்மீக உலகமே போலன்னு எழுதுறாங்க. அதுக்கான விளக்கம் உங்களுக்கு இந்த பொருள் உரையில கிடைக்கும். இவங்கெல்லாம் ஆன்மீக உலகம் கண்டிப்பாக போனார்கள். எப்படின்னா, பகவான் இப்ப இப்ப யுதிஷ்ட மகாராஜரை பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து தர்ம தர்மபுத்திரன்னு பேர். அவருடைய அம்சம், தர்மனுடைய ஒரு அம்சம் வந்து யமராஜருடைய ஒரு அம்சம் யுதிஷ்ட மகாராஜர்ல இருந்தது. அந்த பகுதி தான் சொர்க்கத்துக்கு போச்சு. அதே போல இந்திரனின் ஒரு அம்சம் அர்ஜுனன்ல இருந்தது, அதுதான் வந்து இந்திரன் இந்திரலோகத்துக்கு போனது. வாயுனுடைய ஒரு அம்சம் பீமன்ல இருந்தது, அதுதான் வந்து சொர்க்கத்துக்கு சொர்க்கலோகத்துக்கு போச்சு. அதே போல திரௌபதி நுடைய திரௌபதி ஒரு பெண் அல்ல, நாலு பெண் அப்படின்னு நாம பார்த்தோம். அப்ப அவளுடைய அந்த சொர்க்க அம்சம்தான் திரும்ப சொர்க்கத்துக்கு போச்சே தவிர பக்தையாகிய திரௌபதி, பக்தர்களாகிய பாண்டவர்கள் ஆன்மீக உலகத்துக்கு தான் போனாங்க. சரியா? அதே மாதிரி ஒரு விளக்கத்தை இங்கு நம்ம பார்க்கிறோம். இந்த பக்தர்களுடைய ஆஹ் தேவ அம்சம், தேவர்களுடைய அம்சங்கள் இந்த பக்தர்கள்ல வந்திருந்தது. அவங்க எல்லாம் தேவலோகத்துக்கு போயிட்டாங்க. பக்தர்களாகிய இவர்கள், நித்திய சூரிகளான இவர்கள் கிருஷ்ணருடைய கோலோக விருந்தாவனத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள் கிருஷ்ணராலே. யசோதை, நந்த மகாராஜர் எல்லாருமே அவருக்கு வேண்டியவங்க அனைத்து கோபிகளும் எல்லாரும் கோலோக விருந்தாவனம் போனாங்க. அதே போல ராமருடைய லீலையில அயோத்தியாவாசிகள் அனைவரும் ராமரோட சேர்ந்து அதே அதே உடல்ல, அதுவும் ஞாபகம் வச்சுங்க, அதே உடலோட அவர்கள் ஆன்மீக உலகம் சென்றார்கள் என்பது மிக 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 முக்கியமாக நாம் அறிய வேண்டியது. இப்ப இவங்க இப்ப ஸ்ரீ வைஷ்ணவர்கள்லாம் சொல்ற மாதிரி அர்ஜுனனே கோலோக விருந்தாவனம் போலன்னா நாமெல்லாம் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அவர்கள் போகலை அப்படின்னு சொல்றாங்க. அது போகலைன்னு சொல்லக்கூடியது அந்த தேவ தேவர்களுடைய அம்சம் தானே தவிர அவர்கள் அர்ஜுனன் கண்டிப்பாக கோலோக விருந்தாவனத்துல கிருஷ்ணரோட தான் எப்போதும் நித்தியமாக வாசம் செய்கிறார் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதன் பிறகு கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருடைய லீலை, அதுக்கப்புறம் அவர் திரும்பவும் துவாரகை போயிடுறார். இப்போ நம்ம திரும்ப பலராமருக்கு வரோம். பலராமர் ச யுத்தம், இதுக்கப்புறம் யுத்தம் நடக்குது. இதுக்கப்புறம் தான் திரௌபதி துகில் உரித்தல் நடக்குது. இதுக்கப்புறம் தான் அப்புறம் அந்த சூதாட்டம் நடக்குது. அதுல தோத்து போறாங்க. திருப்பி வனவாசம், திருப்பி வனவாசத்துக்கு அப்புறம் போர். அந்த போர்ல இவ்வளவு தூரம் நடக்குது இப்ப விஷயங்கள். அந்த போர்ல பலராமர் பங்கு கொள்ள விரும்பவில்லை. பங்கு கொள்ள விரும்பவில்லை ஏன்னா அவருக்கு சண்டை பிடிக்கல, வேண்டான்னு சொல்றாரு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே வேண்டியவங்க கேட்க மாட்டாங்க. இரு கட்சியிலும் சேர பிரியமில்லாததால் அதனால என்ன பண்றார், அங்கிருந்து கிளம்பிடுறார். நான் தீர்த்த யாத்திரை போறேன்னு. தீர்த்த யாத்திரை போறேன்னு சொல்லிட்டு முதல்ல அவர் வந்து நைமிசாரண்யம் பல இடங்களுக்கு போயிட்டு நைமிசாரண்யம் வர்றார். நைமிசாரண்யத்துல என்ன நடந்து கொண்டிருக்கிறதுனா, ரோமஹர்ஷனர் அப்படின்னு ஒரு முனிவர். ரோமஹர்ஷனர் பாத்தீங்கன்னா பிறப்பால பிராமணர் கிடையாது. ஆனால் நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருக்கார். அதனால அவர் வந்து உயர்ந்த வியாசாசனம் கொடுத்து அதுல உட்கார்ந்து அவர் வந்து பாகவதம் ஆஹ் புராணங்களை முனிவர்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறார்.
அப்போ அங்க பலராமர் வர்றார். மற்ற முனிவர்கள்லாம் பலராமருக்கு மரியாதை செலுத்துறாங்க, இவரை தவிர. இவரை தவிர பலராமருக்கு ஒரு இருக்கை கொடுக்கப்படுது. அது பலராமர் ஒரு விஷயத்தை கவனிக்கிறார். இந்த ரோமஹர்ஷனருக்கு கர்வம் நல்ல தலைக்கு ஏறி போச்சு. அப்பதான் பலராமர் சொல்றாரு, முறையற்ற கலப்பு திருமணத்தில் பிறந்த இந்த மூடன் இவ்வெல்லா பிராமணர்களை விடவும் தர்மத்தின் ஆஹ் காவலனான என்னை விடவும் உயர்வாக நினைச்சு உயர்வான இடத்துல உட்கார்ந்து இருக்கிறான். இவனுக்கு உயிரோட வாழறதுக்கு உரிமை இல்லை. இவர் வந்து கடவுள். பலராமர் யாரு? கடவுள். கடவுளுக்கு ஒரு ஜீவனுக்கு ஜீவனா வாழ வைக்குமா வாழ வைக்க கூடாதான்ற உரிமை இருக்கு. நான் தவறுகள் செஞ்சா தண்டிக்கப்படணும். கடவுளே நேர்ல வந்திருக்கார், உன்னால கடவுளையே புரிஞ்சுக்க முடியலன்னா நீ என்ன பாடம் நடத்த போற? நீ நித்த நடத்தாத, கடவுளே வந்திருக்கிறாரு, அப்ப அவரை நீ அமு அவமதிக்கிறையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. மிகப்பெரிய அபராதம், மன்னிக்கவே முடியாத அபராதம். இந்த மாதிரி எதிர்காலத்துல நடக்க கூடாது அப்படின்றதுக்காக பலராமர் என்ன பண்றார், ஆஹ் ஒரு புல் எடுக்கிறார். ஒரு புல் எடுத்து ஒண்ணுமே பண்ணல, அந்த புல்லு அங்க கிட்ட வைக்கிறார். அதுலயே அந்த ரோமஹர்ஷனர் செத்து போயிடுறார். இது எதை காட்டுது அப்படின்னா, பகவானுக்கு வந்து ஆஹ் எந்த ஆயுதமே தேவையில்லை. ஒரு மனிதனை சாகடிக்கணும், ஒரு மனிதனை மர ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னா அவருக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது. சண்டெல்லாம் போடவே தேவையில்லை. கண் அசைச்சால் போதும், நினைச்சா போதும், நினைச்ச மாத்திரத்துல அங்க வந்து காரியங்கள் நடக்க முடியும். இந்த ஒரு அதிசயத்தை செய்யறதுக்கும் வந்து பலராமர் விரும்பி அவனை உடனே கொன்று போட்டார். ஆனால் அங்கிருந்த முனிவர்கள்லாம் ஒரு பரிதாபம் வச்சாங்க, பகவானே ஏன் பகவானே இந்த மாதிரி ஆயிடுச்சு? அவங்களுக்கெல்லாம் தெரியும் இவன் இவன் வந்து உயிர் துறக்கிறதுக்கு தகுதியானவன், இவன் வாழறதுக்கு தகுதியற்றவன்னு தெரிஞ்சும் அவங்க என்ன சொல்றாங்க, பகவானே இதுக்கு நீங்க பிராயச்சித்தம் பிராயச்சித்தம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே நிமிஷம்
நான் திபெத்ல ஏதாவது பண்ணிக்கலாம். என்ன பண்ண?
மன்னிக்கணும்.
இவ்வாறு அஹ் ரோமஹர்ஷனர் செய்த தவறை கண்டிக்கிறார் பகவான். அப்ப அவர் சொல்றார், இப்ப வந்து ரோமஹர்ஷனருக்கு அவர் தகுதிக்கு மீறிய மரியாதையை மக்கள்லாம் கொடுக்குறாங்க. ஆனாலும் அதை வந்து காப்பாத்திக்க முடியல. பகவானே எதிர்க்க வந்து அதை கண்டறிய முடியலன்னா அவருக்கு வந்து அந்த தகுதி இல்லை அப்படின்றத நமக்கு தெள்ள தெளிவா விஷயங்கள் புரியுது. அப்ப ஆனா அந்த முனிவர்களுக்கெல்லாம் மனசு சங்கடமாயிடுது. அதனால மற்றவர்களுக்காகவாது நீங்க பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பகவானும் வந்து பகவான் வந்து எவ்வளவு கருணை வாய்ந்தவர்னு பாருங்களேன். இவங்க பேச்ச கேட்கணும்னு அவருக்கு உரிய அவருக்கு தேவையே இல்லை. அவர் தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர். ஆனாலும் அந்த முனிவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறார். கொடுத்து நீங்க சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின் போது இன்னொரு பல்வலன் அப்படின்னு ஒரு இல்வலனுடைய மகன், இல்வலனுடைய மகன் பல்வலன் ஒருத்தன் வந்து நாங்க யாகம் பண்ணும் போதெல்லாம் மலமூத்திரம் கழிக்கிறான், எங்களை ரொம்பவே தொல்லை பண்றான், அவனையும் நீங்கள் சாகடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களுடைய நன்மைக்காக தான் பகவான் ஒரு செயலை செய்யறாருன்னா அதுவும் அவர்களுடைய நன்மைக்காக தான். ரோமஹர்ஷனரை கொன்றதும் முனிவர்களுடைய நன்மைக்காக தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பகவானையே அறியாத ஒருத்தன், இவர்களுக்கு பாடம் நடத்த தகுதி இல்லாதவன், அந்த அதனால அவரை வந்து கொன்னது வந்து சரிதான். அப்ப கூட முனிவர்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கருணையினால பிராயச்சித்தம் பண்ண சொல்றாங்க. ஏதோ ஒரு விதத்துல எங்களுக்கு ஆசிரியரா ஆயிட்டார் அவர், அதனால பிராயச்சித்தம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பல்பலன்ற அசுரன், இன்னொரு அசுரன், அவனையும் நீங்க வந்து கொல்ல வேண்டும், ஏன்னா அவன் வந்து எங்களுக்கு ரொம்பவே தொல்லை தருகிறான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விண்ண விண்ணப்பத்திற்கேற்ப பகவான் வந்து தீர்த்த யாத்திரை மேற்கொள்கிறார். தீர்த்த யாத்திரையை நம்ம வந்து படிச்சு முடிச்சிட்டோம். அடுத்த வாரம் பாடம் அது. அதை முடிச்சா முன்னவே ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பல்வேறு இடங்களுக்கு அவர் வந்து தீர்த்த யாத்திரை மேற்கொள்கிறார். ஆஹ் அதன் பிறகு பல்வலனை, அதுக்கு முன்னாடியே பல்வலன் பல்வலனை கொன்னுட்டு அப்புறம் தீர்த்த யாத்திரை மேற் மேற்கொள்கிறார். அப்ப வந்து அதுக்கு முன்னாடி இன்னொரு விண்ணப்பத்தையும் அந்த முனிவர்கள் வைக்கிறாங்க. அந்த விண்ணப்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உம் இந்த பாடம் நடத்துறதுக்கு ஆள் இல்லைன்னா யாரையாவது வைக்கணும்ல, யாரை வைக்கிறதுன்னும் போது அதுக்கு தகுதி வாய்ந்த அடுத்த முனிவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரோமஹர்ஷனுடைய மகனாகிய சுத்த கோஸ்வாமி. அதை வந்து நம்ம வந்து அவருடைய பெயர் வந்து ஆஹ் உக்ரஸ்ரவஸ், உக்ரஸ்ரவஸ் அப்படின்ற சுத்த கோஸ்வாமி. சுத்தர்ன்ற பேர் ஏன் வந்ததுன்னா, இவன் கலப்பினத்தினால பிறந்தவர்.
கலப்பினத்தினால பிறந்ததுனால அவர் பிராமணர்கள் கிடையாது, கலப்பினம். அதனால சுத்த சுத்த கோஸ்வாமி. நம்ம சுத்த கோஸ்வாமி மிகவும் மிகவும் மிகப்பெரிய மகாத்மா. எப்படி இவருக்கு அந்த பதவி கொடுக்கலாம் அப்படின்னும் போது, ஒரு தந்தை, அதாவது ரோமஹர்ஷனருக்கு தண்டனையும் கொடுத்து அவருடைய பாவத்தையும் பகவான் வந்து கழிக்கிறார். எப்படின்னா, ஒரு தந்தைக்கு மகன் என்பவன் அவனை போலவே தான். அதனாலதான் சில நேரங்கள்ல வந்து ஒரு பெண் ஆஹ் ஒரு பெண்ணுக்கு மகனும் ஒரு விதமான கணவன்னு சொல்லுவாங்க தமிழ் வழக்குல. கணவனை வந்து கழுத்து புருஷனும் குழந்தையை வந்து வயிற்று புருஷனும் சொல்றாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தை என்பது கணவனுடைய ரத்தத்துல வந்தது, அதனால சற்றேறக்குறைய அவளை பாதுகாக்க வந்த மகன் அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து ஒரு மேற்கோளை காட்டுறார் ஸ்ரீ ஸ்ரீதர சுவாமி. ஆஹ் ஒரு ஸ்லோகம், வேத ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுறார். நீ எனது வெவ்வேறான அவயங்களிலிருந்து பிறவி எடுத்துள்ளாய், மேலும் எனது இதயத்திலிருந்தே உதித்தவனாதனால் நீ எனது மகனின் உருவிலுள்ள நானே ஆவான். நீ நூறு இலையுதிர் காலங்கள் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல மகனை பற்றின ஒரு ஸ்லோகம். இப்ப நான் வாழல, ஆனா என்னுடைய ரத்தம் வாழுது. அதுக்கு தான் மக்களுக்கு வந்து ஒரு பற்று இருக்குது. என் சொத்தெல்லாம் என் குழந்தைக்கு கொடுக்கணும், என்னுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கணும், அது முக்கியமாக மகனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வர்றதுக்கு காரணம் இதுதான். அப்ப அவர்களுடைய ரத்தம் தானே குழந்தை என்பது. அப்ப ரோமஹர்ஷனர் போனதுக்கு அப்புறம் சுத்த கோஸ்வாமியை அதே பதவியில பாகவதம் பேசுவதற்கு, புராணங்களை பேசுறதுக்கு பலராமர் நியமிக்கிறார். அதோட இந்த அத்தியாயம் முடியுது. அதுக்கப்புறம் அவர் தீர்த்த யாத்திரை மேற்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. இந்த இந்த அதிகாரம், இந்த அத்தியாயத்துல கிருஷ்ணருடைய லீலையும் வருது, பலராமருடைய லீலையும் வருது. கிருஷ்ண பலராமர்கள் எப்படி தண்டவக்கரன், விதூதரன், ரோமஹர்ஷனரை கொல்கிறார்கள்ன்றதோட முடியுது இந்த அத்தியாயம். ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ராமர் வந்து சரயு நதியில இருக்கும்போது எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாரு சொன்னாங்கல்ல மாதாஜி.
ஆமா,
அப்ப ரெண்டு பேர் அவங்களோட போலியாமாங்க மாதாஜி.
யாரு?
ஒருத்தர் வந்து தசரதர், அவர் முன்னாலே போயிட்டாரு.
ஆ,
அனுமார் அனுமார் மாதாஜி, அனுமார்.
இன்னொருத்தர்
ஹனுமான்.
ஆஹ் ரெண்டு பேர் போகல.
ஹனுமான் போக வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா எப்போதும் ராமரோட தானே இருக்கிறாரு.
அதான் அவர் சொல்லிட்டார், நான் வரலை, உன்னோட இதெல்லாம் அங்க என்னால பாட முடியாது, நான் இங்கேயே உன்னை பத்தி நான் பாடிட்டு இருக்கேன், நான் வரலைன்னுட்டேன்.
ம் சரி.
இல்ல, ஆனா அவர் அல்டிமேட்டா அவரோட தான் இருக்கிறாரு. அவருக்கு அங்க போனாலும் அங்கதான், அதை அதை எங்க போனாலும் என்ன செய்வாரோ அதை அப்ப அவர் சிரஞ்சீவி வேற.
ஆமா.
ஹனுமான் வந்து நாரத முனிவரும் இந்த உலகத்துலதான் இருக்கிறார், தெரியும் இல்லையா? நாரத முனிவரும் பிரச்சாரத்துக்காக அவர் முக்தி பெற்றவர் தான். ஹனுமான்லாம் எப்பவுமே ஜீவன் முக்தர்கள் தான். அங்க போனாலும் சரி இங்க போனாலும் சரி ஒண்ணுதான். அதே போல தசரதனும் சொர்க்கத்துக்கு போனதா காட்டப்படுறாங்க. ஆனா அவர் நித்திய சூரி. ராமருடைய தந்தைன்றதுனால கண்டிப்பா ராமரோட தான் இருப்பார்.
சரியா?
அவரையே நினைச்சுட்டு இருக்கிறவாளுக்கு சொர்க்கம் என்ன நரகம் என்ன எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு இருக்கு இல்லையா மாதாஜி?
ஆமா ஆமா, அவங்க வந்து கண்டிப்பா ராமரோட தான். தசரதன் எங்க போக முடியும், ராமரோட தான் இருப்பார். அதே போல அனுமான் எப்பொழுதும் ராமரோட தான் இருப்பாங்க.
ம்.
இந்த உலக மக்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட அனுமான் இங்க இருக்கிறார். உலக மக்களுக்கு ராமநாமத்தை போதிக்கணும்ன்றதுக்காக ஒரு ஆச்சாரியனா இருக்கிறார். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கப்படுதோ அங்க இருப்பார் அனுமான். ஆனா தனிப்பட்ட முறையில அனுமானை வணங்குறது வந்து அவரு அவரே விரும்ப மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அவரை வணங்கணும்னா இப்ப அனுமான வள வணங்கணும்னா ஒரு ஆச்சாரியனாக ராமரோட சேர்த்துதான் வணங்கணும். தனிப்பட்ட முறையில அனுமான் கோயில் வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு எனக்கு உடன்பாடே கிடையாது. அவரே விரும்ப மாட்டார் அதை. ராமருக்கு கோயில் கட்டிட்டு அவங்களோட சேர்ந்து நம்ம அனுமானை வணங்குறது நியாயம். வெறும் அனுமானுக்கு மட்டும் கோயில் கட்டி வைக்கிறாங்க, அதெல்லாம் அது பெருசு பெருசா. அது வந்து ஒரு பக்தர் சொன்னாரு, அது பெரிய ஆபத்துல முடியும். ஏன்னா அவ்வளவு பெரிய விக்கிரகங்களை வச்சுட்டு சரியா வழிபாடு நடத்தலைன்னா அது வந்து பல பல விபத்துகளை கூட ஏற்படுத்தும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார், ஒரு பக்தர் சொல்றார்.
துளசி மாலை போடுறாங்களா மாதாஜி? இதுக்கு என்ன பண்றது மாதாஜி நம்ம?
ஆமா, துளசி மாலை போடக்கூடாது. துளசி அர்ச்சனை எப்படி ஒரு பக்தன் இப்ப நம்ம காலில் யாருன்னா துளசி போட்டா ஒத்துப்போமா? துளசி ராதாராணிக்கே கிடையாது.
ஆ கரெக்ட். ஆமா.
அப்ப அனுமானுக்கு ஏன் போடுறாங்கன்னு எனக்கே தெரியல.
அது சீப்பா இருக்கு போடுறாங்களோ? ரொம்ப கம்மி கிடைக்குதுன்னு போட்டு.
அது ரொம்ப தப்பு. அப்புறம் வந்து ஆஹ் கருட ஆழ்வானுக்கு இப்ப எங்க கோயில்ல வாயில வைக்கிறாங்க துளசியை, அது ஓகே. இப்ப நம்ம பக்தர்கள்லாம் துளசி வாங்கி சாப்பிடுறோம்ல, அந்த மாதிரி பண்றாங்க.
ஆ.
ஆனா பாதத்துல போடக்கூடாது,
ம்.
அது பெரிய தவறு. தெரியல ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ராதாஷ்டமி பத்தி கொஞ்ச நேரம் சொல்லுங்க மாதா.
நாளைக்கு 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 வகுப்பு, முழு வகுப்பு இருக்கு.
ஓகே ஓகே, நாளைக்கு கோவில் போயிடுவோம் மாதாஜி.
நாளைக்கு ரா-
நாங்க எல்லாரும் கோயம்புத்தூர் பக்தர்கள் எல்லாம் கோவில் போயிடுவோமே.
ஆ, கண்டிப்பா. அப்புறமா ஆஃப்லைன் கேட்டுங்க,
ஓகே மாதாஜி.
இல்ல கேட்டுக்கிட்டே இது பண்ணுங்க. நான் இன்றைய மாலை வந்து ஒரு ஆங்கில வகுப்பு இருக்கு, வேணும்னா வாங்க. நாலு மணிக்கு ஆங்கில வகுப்பு இருக்கு ராதாஷ்டமியை பத்தி.
வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க மாதாஜி?
ஓகே மாதாஜி.
ஆ,
பாதத்தை என்ன வைக்க கூடாதுன்னு சொன்னீங்க?
துளசி வைக்க கூடாது, துளசி வைக்க கூடாது.
துளசி துளசி.
கிருஷ்ணருக்கு துளசி வைக்கணும் தானே மாதாஜி சொல்றாங்க பாதத்துல.
கிருஷ்ணருக்கு வைக்கலாம், மற்றவங்களுக்கு வைக்க கூடாதுன்னு சொன்னேன்.
ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே.
மற்றவர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, ராதாராணியாக இருந்தா கூட சரி,
சரி. இல்ல நான் தினமும் வைக்கிறேன் கிருஷ்ணருக்கு, அதனால தான் கேட்டேன். ஓ சரிங்க மாதாஜி, ஓகே.
துளசியை நீங்க கிருஷ்ணர் கண்டிப்பா வைக்கணும். மற்றவர்களுக்கு, மனிதர்களுக்கு, பக்தர்களுக்கு, பெரிய பக்தர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு கூட நம்ம துளசியை திருவடியில வைக்க கூடாது.
ஆ ஆமா மாதாஜி, வைக்க கூடாது வைக்க கூடாது. ஓகே.
ஏன்னா அனுமான்.
துளசி வந்து கிருஷ்ணருக்கே ஆனது. ம்.
ஆமா, சரியா? நாளை வகுப்புல சந்திக்கலாம். வாஞ்சா கல்பதருபஸ்ஸ கிருபா சிந்துபியவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. வைஷ்ணவ பிருந்து கி ஜெய்.